நீ மெட்ராஸ்க்கு போன நேரம் நல்ல நேரம்னு நினைக்கிறேன். உன் தம்பிக்கு மெடிக்கல் காலேஜ்ல இடம், உனக்கு உத்தியோக உயர்வு, சம்பளம் 200 ரூபாய் ஜாஸ்தி. ஆனா ஹைதராபாத் போகணுமேன்னு பாக்குறியா? இந்த மாதிரி அதிர்ஷ்டம் வேற யாருக்குமே கிடைக்காதுமா.
இல்ல, ஒரு பெண்ணோட வாழ்க்கையில ஏதாவது ஒண்ணு இழந்தாத்தான் இன்னொன்னு அடைய முடியறது பத்தியா?
நீ எதை இழந்துட்ட இப்ப இந்த ப்ரமோஷன் கிடைக்க?
இந்த ப்ரமோஷனால ஒரு நல்ல சிநேகிதி இழக்க வேண்டியிருக்கேன்னு சொன்னேன்.
அப்பா, ஹைதராபாத் போறதா நான் முடிவு பண்ணிட்டேன். அங்க போறதுனால 200 ரூபாய் தான் கூட கிடைக்கிறதுனாலும் போக போக சம்பளம் இன்னும் உயரும். எல்லா பாடு மட்டும் கிடைச்சா போரும்னு நினைச்ச எனக்கு இவ ஆசைகளெல்லாம் பூர்த்தி செஞ்சு வைக்க முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு ஏற்பட்டிருக்கு.
அம்மா, மனுஷ ஆசைக்கு எல்லையே கிடையாது. கூட்டம் நெரிக்கிற ட்ரெயின்ல தொத்திக்கு இடம் கிடைச்சா போதும்னு முதல்ல நினைக்கிறோம். தொத்திக்கு இடம் கிடைச்ச உடனே கொஞ்சம் உட்கார இடம் கிடைக்குமான்னு ஏங்குறோம். இதுதான் மனுஷா மனசு.
ஏன்பா உட்கார்ற இடம் கிடைக்கிறப்போ ஃபுட்பால்ல தான் தொங்குவேன்னு சொல்றது புத்தால்தனமா?
விசாலம், செவ்வா புதன் வடக்கே சூலம். அவளை வியாழக்கிழமை அன்னைக்கு புறப்பட சொல்லு.